ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஈஸியான கீரை வகை, ரொம்ப அதிக சத்து உள்ள ஆரோக்கியமான கீரை வகை மணத்த மணத்தக்காளி. ஓகேவா? இதில் வந்து மணத்த தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கருப்பு கலர் பழம் கூடிய தக்கா மணத்தக்காளி இலை கீரை. இன்னொன்று வந்து சிவப்பு கலரில் பழம் இருக்கும், மணத்தக்காளி ரெண்டு இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு அதிகமாக நம்ம இடத்துக்கு வந்து காணப்படுறது வந்து கருப்பு கலரில் உள்ள மணத்தக்காளி கீரை தான் அதிகமாக காணப்படும். இது வந்துட்டு ஒவ்வொன்றுமே பயனுள்ளது. வேர்லேருந்து, தண்டுலேருந்து, இலையிலேருந்து, பழம் எல்லாமே பயன்படுது. வாங்க சொல்கிறேன் எல்லாமே. இலை வந்துட்டு கீரையாக பயன்படுத்தலாம். கீரை வாரத்தில் ரெண்டு நாள் இதை சாப்பிட்டு வரோம்னா மு முடி கொட்டுறது நிற்கும். அப்புறம் வந்துட்டு சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் பண்ணும், அல்சர் குணமாகும், வாய் துர்நாற்றம், வயிற்றில் உள்ள புண் குறைபாடு, அப்புறம் வந்து சிறுநீர் எரிச்சல், இந்த மாதிரி சிறுநீர் கற்கள், இது எல்லாமே குணப்படுத்துறதுக்கு இந்த கீரை பயன் ரொம்பவே பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு இந்த கீரையில் வந்து அதிக இரத்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால சிவப்பு ரத்த அணுக்களை வந்துட்டு கூட்டுது. அதிகமாக உடம்புல வந்து ரத்தத்தை அதிகரிக்க செய்கிறது இந்த மணத்தக்காளி கீரை. அதுக்கப்புறம் தண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்டை வந்து சூப்பு செஞ்சு குடிக்கிறதுக்குமே உடலில் உள்ள அனைத்துமே குளிர்ச்சி அடைகிறது. ஹீட்டாக இருக்கிற பாடியெல்லாம் இந்த மாதிரி சூப்பு செஞ்சு குடிக்கலாம். வேரும் அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே பயன்படுறது. அப்புறம் வந்து பழம் இருக்குது பாருங்கள், கருப்பு கலர் பழமாக இருந்தாலும் சரி, சிவப்பு கலர் பழமாக இருந்தாலும் சரி, அது வந்து எதுக்கு பண்ணால் அது வந்து பறித்து அப்படியே சாப்பிடலாம். அதுலேயும் சத்து நிறையா இருக்குது. ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், மணத்தக்காளி ஜூஸ் பழம் அது குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வத்தல் போட்டு அந்த பழத்தை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த காம்பெலாம் பிச்சுட்டு நல்லா காய வச்சு உலர்த்திட்டு மணத்தக்காளி வத்தல் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் பயன்படுத்தலாம். இப்படி வந்துட்டு ஒரு கீரையில் எல்லா பாகங்களுமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. இது எதுக்கு ரொம்ப பயன்படுதுன்னா, ஒரு மனிதன் வந்துட்டு அன்றாட வாழ்வில் வந்து உடல் சோர்வு இல்லாமல் இருக்கணும்னா மணத்தக்காளி கீரையை பயன்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கிறது. இது வந்துட்டு எங்கெல்லாம் இருக்குன்னா கிராமத்தில் வந்துட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடியது, காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வெளியில் இருக்கிறவங்கள வந்துட்டு மாடி தோட்டமாகவும் பயன்படுத்துவாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு வெளியில் வாசல்லே சும்மாவே காய்ச்சிருக்கும் மணத்தக்காளி கீரை. எங்கே பார்த்தாலும் வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஊர்லேயும் மணத்தக்காளி கீரை அதிகமாக இருந்தால் நீங்கள் என்னென்ன செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். என் வாய்ஸ் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து கோல்டு இன்னைக்கு, அதனால தான். ஸோ அதனால் வீடியோ போடாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.